இந்த மாதிரி சூப்பராக புடலங்காயை உங்கள் வீட்டில் வளர்த்தி இருக்கிறீங்களா? இல்லை வளர்த்தணும்னு ஆசையாக இருக்கா? வாங்க என் கூட என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். சரியான வெயில், வீட்டுக்கு வெளியவோ மாடி மேலேயோ தலையை காட்டவே முடியல, ஐயோ சாமி எங்கடா ஓடுறதுன்னு நினைப்போம். அப்படிப்பட்ட வெயில்லையும் இந்த புடலங்காய் செமையாக ஈஸியாக வந்து சூப்பராக வளரும். கூடவே உங்களுக்கு டபுள் யூஸு, வெயிலுக்கு நல்லா நிழல் கிடைச்ச மாதிரி இருக்கும், சூப்பர் ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக புடலங்காயும் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் பக்கத்தில் ஒரு சீட் ஷாப்பில் போய் விதை வாங்குங்க. என்னால் இல்லை விதையும் வாங்க முடியாது, கடையும் இல்லைன்னா எப்படியும் சமையலுக்கு புடலங்காய் வீட்டில் வாங்குவீங்களே, அதுலேயே விதையும் இருக்கும். அந்த விதையை எடுத்து நீங்கள் கொஞ்சம் காய வச்சு எடுத்துக்கங்க. நான் எதுவுமே வாங்க மாட்டேன், ஆனால் செடி வளர்த்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வளர்த்தலாம். வீட்டில் எப்படியும் காலி பக்கெட்டு, குடம் இந்த மாதிரிலாம் எடுத்து பழைய பாத்திரக்காரங்களுக்கு போடலாம்னு நீங்கள் வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வெறும் மண்ணை மட்டும் போட்டு அந்த விதையை போட்டு தண்ணி கொடுத்து ஒரு ஓரமாக வச்சிருங்க. அப்புறம் புடலங்காய் வந்து ஒரு கொடி வெரைட்டி தானே, அப்போ அதுக்கு வந்து கொஞ்சமாக பந்தல் போட்டு கொடுக்கணும். அந்த பந்தல் போடுறதுக்கு உங்களுக்கு குச்சி கிடைச்சா குச்சி எடுத்துக்கங்க. அப்படி குச்சியெல்லாம் எது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் எப்படி இருந்தாலும் துணி காய போடுறதுக்காக சின்னதாக அந்த கட்டு கம்பியெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சிருப்பீங்க. அந்த கம்பியெல்லாம் எடுத்து ஒரு நெட்டு மாதிரியோ இல்லாட்டி 2-3 பழைய குச்சி எப்படி இருந்தாலும் பக்கத்தில் எங்கே இருந்தாலும் கிடைக்கும். அந்த குச்சியெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு நெட்டு மாதிரி கட்டுறதுக்கு ஏதோ ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து செடி முளைச்ச செடி வந்து தானாக வந்து அதில் படர்ந்து உங்களுக்கு கொடி பந்தல் ஃபுல்லாக பரவிடும். நான் அந்த மாதிரி தான் எடுத்து பழைய குச்சி, அதுக்கப்புறம் வந்து இந்த சணல் கயிறு இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, அதெல்லாம் வச்சு தான் இந்த மாதிரி ஒரு பந்தல் போட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்து காய் கொடுத்துருக்குதுன்னு பாருங்க. அது இதில் வந்து அடி உரமாக நம்ம எதுவுமே போட்டு கொடுக்கல, வெறும் மண்ணு மட்டும் தான் போட்டு வளர்த்தி இருக்கிறோம். இதுக்கு சத்து கொடுக்கணும்ல, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் வந்து எப்படி இருந்தாலும் சமையலுக்கு நிறைய காய்கறி வாங்கியிருப்பீங்க, அதை கட் பண்ணிட்டு தோலை தூக்கி போடுவீங்க வெளியே. அது அந்த தோலெல்லாம் தூக்கி இந்த செடிக்கு நீங்கள் போட்டிங்கன்னா அதில் இருக்க ஃபுல் சத்தையும் சந்தோஷமாக இதை எடுத்துக்கிட்டு நல்லா எனர்ஜி ஆகி உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு எனர்ஜியாக ஒரு காயை கொடுக்கும். கூடவே நல்லா ஒரு நிழலையும் கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் நல்லா ஜாலியாக அந்த புடலங்காயை சமைச்சிட்டு வந்து இந்த பந்தல் கடியில கால் மேல கால் போட்டு குளு குளுன்னு நல்லா உட்காந்து நிம்மதியாக சாப்பிடலாம். என்னங்க இப்பவே போய் இதை வளர்த்த ஆரம்பிக்கலாமா? யாருக்கெல்லாம் ஆசையா இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.